ரொம்ப ரொம்ப உயரிய நல்ல பலனை தரக்கூடியது இந்த கேந்திர அமைப்பு. ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, தேவையற்ற அலைச்சலில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக அமையுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை நிறைவேற போகுது. உங்களுடைய பேச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்படியான சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கும். கன்னி ராசிக்கு உண்டான அந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு 9ஆம் பாவத்தில் தான் குரு இருந்தார். 9ஆம் பாவத்தில் இருந்தார். இப்போ 10ஆம் பாவத்துக்கு கன்னி ராசிக்கு வந்துட்டாருங்க. இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது இது வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு இருக்கின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்திற்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் 10ஆம் பாவத்தில் இருக்காரு, இது வந்து ஜீவனத்தை பாதிக்குமே அப்படிங்கிற கவலை வேண்டாம். இது ஒரு பொது பலன் அப்படின்னா குரு எந்த இடத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர், அவர் இப்போ எதுல இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து தாங்க பலனை சொல்லணும். அப்படி பார்த்தாதாங்க நமக்கு நல்லதுகள் நிறைய இருக்கும். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 4ஆம் பாவத்திற்கும் 7ஆம் பாவத்திற்கும் உடையவர். அவர் வந்து உங்களோட 10ஆம் பாவத்தில் இருக்கார். இப்போ நல்லா கவனிங்க, 1 4 7 10 இது எல்லாம் என்ன அமைப்புன்னா இதற்கு கேந்திரம் அப்படின்னு பேர். இந்த கேந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லாமே 90 90 90 90 490 அப்படி நம்ம கூட்டி பார்த்தோம்னா 360 டிகிரி வந்துடும். இந்த 360 டிகிரிங்கிறது ஒரு வட்டம் இல்லைங்களா? அப்போது இந்த மாகேந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த 1 4 7 10 அப்படின்னு அதில் வர்ற நட்சத்திரத்திற்கெல்லாம் மாகேந்திர பொருத்தம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த மூல கேந்திரம் அப்படிங்கிறது கனெக்ட் ஆகுதுங்க. இது எல்லாம் ஒரு சேர்மானம் ஏற்படுது. இது ரொம்ப ரொம்ப உயரிய நல்ல பலனை தரக்கூடியது இந்த கேந்திர அமைப்பு. கேந்திர யோகம் அப்படின்னு பேர் இதுக்கு. அது இந்த குரு கேந்திர யோகங்கிறது அமோக பலனை தரக்கூடியது. காலச்சக்கரத்திலையும் சரி, அதே போல ஜனன ஜாதகத்திலையும் சரி, அதே போல கோச்சாரத்திலையும் சரி. இப்போ இந்த கோச்சார குரு கேந்திரம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா 4ஆம் பாவாதிபதி இப்போ 10ல் போறார் இல்லைங்களா? உங்களுடைய வேலை எங்கே இருக்கோ, அந்த வேலைக்கும் உங்களுடைய வீடு எங்கே இருக்கோ, உங்களுடைய வீடு நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகம் இது ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கு. நான் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஆகுதுங்க என்னுடைய வீட்டிலேருந்து ஒரு அலுவலகம் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு, அல்லது என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து திரும்ப நான் வீட்டுக்கு வர்றதுக்கு மறுபடியும் 2 மணி நேரம் ஆகுது, 1 மணி நேரம் ஆகுது. இது தேவையற்ற அலைச்சலாக இருக்குது. ஒரு நாள் பொழுதுக்கும் 4 மணி நேரம் 2 மணி நேரம் நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அல்லது நான் ஆஃபீஸில் போன உடனே நான் அலைவதே எனக்கு வேலையாக இருக்குது, வெளியில் சுற்றி சுற்றி வரேன், ரொம்ப 4 இடம் போகிறேன், ரொம்ப அலையிறேன், இதுவே எனக்கு வேலையாகவே இருக்குன்னு ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, தேவையற்ற அலைச்சலில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ 4ஆம் அதிபதி 10ஆம் பாவத்தில் வந்துட்டதுனால சுமூகமான முறையில் வேலை அலைச்சல் இல்லாதபடியான வேலையாக, மிக மிக மென்மையான வேலையாக உங்களுடைய இருப்பிடத்துக்கும் உங்களோட வேலை செய்யக்கூடிய இடத்திற்கும் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கிடும். இது கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக அமையுங்க. அப்புறம் கன்னி ராசிக்காரங்களோட அவ 10ஆம் இடத்திற்கு 7ஆம் அதிபதியான குருவாக வர்றதுனால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை துணைவர் அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய சொத்துக்கள் அல்லது பொருளாதார வளர்ச்சிகள் அல்லது வேறு விதமான ஒரு ஆதரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு வருதுங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த சமயத்தில் சொல்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, குரு பகவான் பார்வையில் நல்லதை மட்டும்தான் செய்வார். இப்போ உங்களோட 10ஆம் பாவத்தில் இருக்கார் இல்லைங்களா குரு, அதாவது 2025 மே மாதம் 11ஆம் தேதி மதியானம் 1:28க்கு அதில் வராருங்க. அதுலேருந்து ஒரு வருட காலத்திற்கு மேலாக, அதாவது 2026 மே மாதம் 26ஆம் தேதி காலை 11:12 மணி வரை அதே இடத்துல இருந்து கன்னி ராசிக்கு 10ஆம் பாவத்துக்கான அனுகிரகத்தை குரு செய்ய போறாருங்க. அதுல அவருடைய பார்வைங்கிறது நன்மைகளை மட்டுமே அதிகமாக செய்யுங்க. அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு சமசப்தம பார்வை ஒரு முக்கியமான ஒரு பார்வை, அது எல்லா கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய பார்வை. அந்த மாதிரி குரு பகவானுக்கும் அந்த 7ஆம் பார்வை சமசப்தம பார்வை இருக்கு. அது கன்னி ராசியுடைய 4ஆம் பாவத்தை அவர் பார்க்கிறாரு. அப்புறம் குரு பகவான் அவரோட அந்த ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியோட மூணாம் பாவத்தை பார்க்கிறாரு. அப்புறம் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கன்னி ராசி ஆகிய உங்களோட ஆறாம் பாவத்தை பார்க்கிறாரு. முதல்ல இந்த நாலாம் பாவத்திற்கான பலனை பார்ப்போம். அவரோட சமசப்தம பார்வையாக உங்களோட நாலாம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை நிறைவேற போகுது. அது என்ன ஆசையாக இருக்கலாம்னா, ஒன்று சொத்து வாங்கக்கூடிய ஆசையாக இருந்தாலும், அல்லது ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும், அல்லது ரொம்ப நாளாக சொந்த வீட்டுக்கே போக முடியல, எங்களுக்கு ஏற்கனவே சொந்த வீடு இருக்கு, ஆனால் அந்த வீட்டுக்கு போகவே முடியல, அதுமாரி அந்த வீட்டுக்கே போகணும்னு ஆசையில் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொந்த வீட்டில் இருக்கேன், இந்த வீட்டில் சில வாஸ்து குறைகள் இருக்குது, இதை நான் மாடிஃபை பண்ணணும், இதை மாடிஃபை பண்ணால் எனக்கு இன்னும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் சரிதான், இல்லது ரொம்ப வருஷமாக நான் இதே வீட்டில் இருக்கேன், இந்த வீட்டை நான் ரெனோவேஷன் பண்ணணும், எனக்கு வசதிக்காக நான் இதை மாற்றி அமைச்சுக்கணுங்கிற மாதிரி இருந்தாலும் சரிதான். இப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிறவராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பகவான் நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு வசதியான வீடு அமைய போகுதுங்க. சின்ன வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, இதுக்கு மேலே ஒரு போர்ஷன் கட்டணும்னு நீங்கள் நினைச்சாலும் கூட அதை கட்டுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாரு குரு பகவான். அதனால் இந்த சமயம் நல்ல ஒரு காலமாக உங்களுக்கு அமையுது. வீடு கட்டுவதற்கு, வீடு வாங்குவதற்கு, வீடை மாற்றி அமைப்பதற்கு, உங்களுக்கு சௌகரியமாக மாற்றுவதற்கு இது கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அப்புறம் உங்களோட ரெண்டாம் பாவத்தை குரு பார்க்குறாருங்க. இப்போ இந்த ரெண்டாம் பாவங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்க. அதாவது வாக்குஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த வாக்குஸ்தானத்தை கன்னி ராசிக்காரங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனாலங்க ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குது. அதாவது என்ன குறைனா, உங்களுடைய பேச்சிற்கு ஒரு மரியாதை இல்லை, என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு உப்புக்கு சப்பாதான் நம்மளை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வீடாகட்டும் அல்லது வேலையாகட்டும் வெளியிலே ஆகட்டும் நம்மளுடைய அணுகுமுறையில் ஏதோ உங்களுக்கு ஒரு குறை இருக்குது அப்படின்னா, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கவலை இருந்ததுன்னா அது அப்படியே மாறுங்க. உங்களை அப்படியே பொன்னாக மதிக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றும். உங்களுடைய பேச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்படியான சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கும். எதிராளிக்கு உங்களுடைய பேச்சு அவங்களுக்கு மிக மிக முக்கியமாக மாறிடும். அல்லது உங்களுடைய சேவை அவர்களுக்கு மிக மிக தேவை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை குரு மாத்திடுவார். அதனால யாரெல்லாம் உங்களை ரொம்ப பொருட்டாவே மதிக்கலையோ அவங்க உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட கெஞ்சி இந்த செயலை செஞ்சு கொடுங்க, இதை நீங்கள் தாங்க செய்யணும், நீங்கள் தாங்க இதை நடத்தி தரணும் அப்படின்னு உங்ககிட்ட இணக்கமான சூழ்நிலையாக மாறும்படியான சூழ்நிலையை இப்போ குரு உருவாக்கிடுவார். அதே மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால எதிரிகள் ரொம்ப நாளாக உங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும் கூட அவங்க உங்ககிட்ட இணக்கமாக மாறிடுவாங்க. உங்களுடைய பேச்சுக்கு தகுந்தாப்புல அவங்க மாறிடுவாங்க. அப்படியான சூழ்நிலையை இப்போ குரு பகவான் மாத்திடுவாருங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைய போகுது. இப்போ நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. 10ஆம் பாவத்துல இருக்கிறதுனால, அது ஜீவனஸ்தானத்துல குரு வர்றதுனால செய்தொழிலே ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வேலை நேரம் முன்பை விட கொஞ்சம் ஏற்கனவே ஒரு 8 மணி நேரம் செய்கிறீங்க, இல்லை 10 மணி நேரம் செய்கிறீங்க, 12 மணி நேரம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை நேரத்தை விட இன்னும் அதிகரிக்க போகுதுங்க. இப்போ 10 மணி நேரம் செய்கிறவங்க 12, 14 மணி நேரம் செய்வதற்கான வாய்ப்புல கூட ஆகலாம். அது மாதிரி நான் வேலை நேரம் அதிகமாகுதே அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த வேலையை அதிகமாக செய்யறதுனால இப்போ உங்களுக்கு நன்மையோ இல்லையோ, ஆனால் குரு 11ஆம் பாவத்துக்கு 2026 மாறிடுவார். அப்போ என்ன ஆகும்னா, இப்போ செய்யற வேலைக்கு இப்போ சம்பள உயர்வு கிடைச்சாலும் இல்லையோ சரி, அப்போ மாறின உடனே நிச்சயமா உங்களுக்கு சம்பள உயர்வை அவர் கொடுத்துருவாரு. அதனால எதிர்கால சிந்தனையை மனசுல வச்சுக்கிட்டு கன்னிராசிக்காரங்க அதிகப்படியான நேரத்தை உழைப்பதே உங்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த சமயத்துல இது மாதிரி கொஞ்சம் வேலை கடினமா இருக்கே, மன கஷ்டமா இருக்கே அப்படிங்கிற சமயத்துலலாம் நீங்க முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் கன்னிராசிக்காரங்க. ஆடி மாசம், தை மாசம் இது மாதிரியான ஒரு புண்ணிய மாதங்கள்ல உங்களோட குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணி அங்க ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.